விழுங்கும் தாந்திரிக சக்தி கொண்ட அம்மனாக இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? பாண்டியர்கள் மதுரையில் கட்டிய ஆலயத்தில் பகல் முழுவதும் பக்தர்களுக்கு அருள் தரிசனம் அளிக்கும் அம்மன் இரவு வந்ததும் கருவறையை தாண்டி வெளியே வந்து விடுவார். அப்படி வெளியே வரும்போது தாமச குணத்தின் காரணமாக தன்னிடம் சிக்கியவர்களை உடனே விழுங்கி விடுவார். இதனால் பாண்டிய மன்னர்கள் பல பண்டிதர்களை அழைத்து யாகங்கள், ஹோமங்கள் நடத்தினார்கள். ஆனால் எந்த பயனும் இல்லை. அதன் காரணமாக பாண்டிய நாட்டில் மக்கள் இரவு நேரங்களில் வெளியே வராமல் ராஜ்யம் முழுவதும் சோகமும் பயமும் நிறைந்ததாக இருந்தது. ஒரு நாள் ஆதி சங்கராச்சாரியார் பாண்டிய நாட்டுக்கு வந்தார். மன்னர் அவரை அரண்மனையில் உணவுக்காக அழைத்தார். உணவு முடிந்த பிறகு, சுவாமி, எங்கள் நாட்டில் அம்மன் இரவில் சுற்றித் திரிகிறார், கிடைக்கும் மக்களை விழுங்கி விடுகிறார். ஆகையால் இன்றிரவு அரண்மனையிலேயே தங்குங்கள் என்று கேட்டுக் கொண்டார். அதற்கு ஆதிசங்கராச்சாரியார், சந்நியாசிகள் இல்லற வீடுகளில் தங்கக்கூடாது, மேலும் அம்மனிடம் செல்ல குழந்தைகளுக்கு ஏன் பயம் என்று கூறி, நான் மீனாட்சி அம்மன் ஆலயத்திலேயே தியானம் செய்கிறேன் என்று சொல்லி புறப்பட்டார். இரவு நேரம் அவர் தியானத்தில் இருந்தபோது கருவறையை தாண்டி வெளியே வந்த மீனாட்சி தேவி நிசப்தமாக இருந்த ஆலயத்தில் தியானம் செய்து கொண்டிருந்த சங்கராச்சாரியாரை கண்டார். தாமச குணத்துடன் அவரை விழுங்க முன்னேறினார். அந்த நேரத்தில் ஆதி சங்கராச்சாரியார் தியானத்திலிருந்து விழித்து கவிதை வடிவில் அம்மனை போற்றி ஸ்தோத்திரம் பாடினார். அதனால் மயங்கிய மீனாட்சி தேவி, என்ன வரம் வேண்டும் என்று கேட்டான். அதற்கு சங்கராச்சாரியார், அம்மா, நான் உங்களுடன் பாச்சிகைகள் சூதாட்டம் ஆட விரும்புகிறேன். நான் வென்றால் இந்த கொலை செயல்களை நிறுத்த வேண்டும். நான் தோற்றால் முதலில் உங்கள் உணவாக நானே ஆகிவிடுவேன் என்றார். அப்போது மீனாட்சி தேவி தனது கணவர் சுந்தரேஸ்வரரை சாட்சியாக வைத்து பாச்சிகைகளை சங்கராச்சாரியாரிடம் கொடுத்தார். அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கும் போது விடியற்காலை வந்துவிட்டது. அப்போது மீனாட்சி தேவி பாச்சிகைகளை வீசி, பார் நாயகா, நான் தான் வென்றேன் என்று கூறினாள். அதற்கு சங்கராச்சாரியார் மெதுவாகச் சிரித்து, அம்மா, ஆட்டத்தில் நீங்கள் தான் வென்றீர்கள், ஆனால் உண்மையில் வென்றது நான் தான் என்றார். அப்போது சுந்தரேஸ்வரர் கூறினார், தேவி, ஆதி சங்கராச்சாரியார் ஆடிக்கொண்டிருக்கும் போதே எண் சாஸ்திரத்தின் மூலம் ஒரு ஸ்ரீ சக்கரத்தை உருவாக்கி அதில் உங்களை கட்டி வைத்து விட்டார் என்று. ஆதி சங்கராச்சாரியாரின் ஞானத்தால் மெய்மறந்த மீனாட்சி தேவி அவரை ஆசீர்வதித்து தனக்குள் இருந்த தாமச குணத்தை வென்று சாந்த ரூபமாக நிலை கொண்டார்.